உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் முதுநிலை படிப்பு படிக்கிறாங்கன்னா மத்திய அரசு 36,000 ரூபாய் வரைக்கும் உதவித்தொகை கொடுக்குறாங்க. அதாவது வருஷத்துக்கு 36,200 ரூபாய் வீதம் 2 வருடங்களுக்கு ஸ்காலர்ஷிப்பு கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தின் பெயர் தான் இந்திரா காந்தி முதுநிலை படிப்பு உதவித்தொகை திட்டம். இந்த திட்டத்தில் நீங்கள் ஸ்காலர்ஷிப் பெறுவதற்கு வயது வரம்பு 30 வயதுக்கு மேல் இருக்கக்கூடாது. முதுநிலை படிப்பு ஜாயின் பண்ண ஃபஸ்ட் இயரே நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஒருவேளை செகண்ட் இயர் வந்து இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இந்த ஸ்காலர்ஷிப் கிடைக்காது. ஒரு குடும்பத்தில் ஒரே ஒரு பெண் குழந்தை இருந்து அவங்க முதுநிலை படிப்பு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த திட்டத்தில் பயன்பெற முடியும். ஒரு வீட்டில் 2 பெண் பிள்ளைங்க இருந்து அதில் முதல் பெண் பிள்ளை வந்து முதுநிலை படிப்பு படிக்கிறாங்கன்னா இந்த திட்டத்தின் வழியாக ஸ்காலர்ஷிப் பெற முடியும். ஒரு வீட்டில் ஒரு பெண் குழந்தை ஒரு ஆண் குழந்தை இருக்காங்க அப்படின்னா இந்த திட்டத்தின் வழியாக ஸ்காலர்ஷிப் பெற முடியாது. நீங்கள் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் படிக்கிறீங்க வீட்டில் இருந்தே, இல்லை ஒரு ஓப்பன் யூனிவர்சிட்டியில் படிக்கிறீங்க அப்படின்னா இந்த திட்டத்தில் பயன்பெற முடியாது. ரெகுலராக காலேஜ் போகிறவங்க இதை பயன்படுத்திக்கலாம். அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் அல்லது கல்லூரியில் நீங்கள் படிக்கணும். சரி, இதற்கு விண்ணப்பிக்க தேவையான சான்றுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 மற்றும் 12ஆம் வகுப்புக்கான மார்க் ஷீட்டு, அடுத்தது இளங்கலை பட்டப்படிப்பு முடித்ததற்கான சான்று, முதுகலை கல்வி கட்டண ரசீது, அடுத்தது ஆதார் அட்டை, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, வங்கி பாஸ்புக்கு, அடுத்தது வருமான சான்று, சாதி சான்று. யூஜிசியினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் வழியாகவோ அல்லது அருகில் இருக்கக்கூடிய இ-சேவை மையம் வழியாகவோ இந்த திட்டத்திற்கு நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம்.